மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு நினைவு. tamilar தாயகம் மற்றும் புலம்பெயர் நாடுகளில் நீதிகோரும் நிகழ்வுகள். பதவி இறக்கத்துடன் மருத்துவர் அர்ச்சனாவுக்கு பேராதனை மருத்துவமனையில் நியமனம். ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவருடன் இன்று நாடாளுமன்றத்திலும் சந்திப்பு. ரணிலுக்காக பிளவுபட்ட ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுன பனிரெண்டு மாவட்ட தலைவர்கள் ரணிலை ஆதரிக்க கொழும்பில் மந்திராலோசனை. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் பழிவாங்கப்பட்ட தமிழகம். கூட்டணி ஆட்சிக்கு துணை புரியும் ஆந்திரா மற்றும் பீகாருக்கு மட்டும் சிறப்பு திட்டங்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் பாரிஸில் மிகப்பெரிய பாதுகாப்பு வலயம். வெள்ளியன்று ஆரம்பிக்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக கடும் கண்காணிப்பு. ஜனநாயக கட்சியின் பெரும் ஆதரவுடன் பரப்புரையில் குதிக்கும் கமலா ஹாரிஸ். எதிர் பரப்புரை வியூகத்துடன் கருத்தியல் தாக்குதல் தொடுக்கும் ட்ரம்ப் தரப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தீவின் வரலாற்றில் பெரும் கரும்புள்ளியாக பதிவாகிய கருப்பு ஜூலை இனச்சங்கார நாட்களின் நினைவேந்தல் காலம் ஆரம்பித்துள்ளது. இலங்கை தீவில் இன்று வரை கோலோச்சி வரும் சிங்கள மேலாதிக்கவாதத்தின் பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் tamil மக்கள் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்ட இந்த வன்முறைகள் மிக தீவிரமாகவும் குரூரமாகவும் இடம்பெற்றிருந்தன. அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனா போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என tamil மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த நிலையில் tamil மக்கள் மீது இந்த படுகொலை களம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. இன்று அதன் நினைவுகூரல் நிகழ்வுகள் tamilar தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் ஆரம்பித்துள்ளன. tamil அரசியல் கட்சிகள், குடிசார் அமைப்புகள் மற்றும் புலம்பெயர் tamil அமைப்புகள் இந்த நினைவுகூரல் நிகழ்வுகளை நடத்தி வருகின்றன.
இலங்கையின் பல பகுதிகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் tamil மக்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தன. இந்த ஜூலை வன்முறைகள் இடம்பெற்று இன்றுடன் நாற்பத்தொரு ஆண்டு நிறைவு பெறுகின்றன. இந்த நிலையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை வன்முறையை நினைவு கூறும் வகையில் பல்கலைக்கழக வளாகத்தில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளன. அத்துடன் கருப்பு ஜூலை படுகொலையின் நாற்பத்தோராவது ஆண்டு நினைவேந்தல் இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் கட்சியின் மாவட்ட பணிமனையான அறிவகத்தில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் அருணாசலம் வேலமா லிகிதன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன், வடக்கு மாகாண சபையின் மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, எழுத்தாளரும் ஆசிரியருமான தீபச்செல்வன் ஆகியோர் நினைவுரைகளை ஆற்றியிருந்தனர். கட்சியின் செயல்நிலை உறுப்பினர்கள் பலரது பங்கேற்புடன் நடைபெற்ற நினைவேந்தலின் போது தமிழரசு கட்சியின் தலைவர் இரா சம்பந்தன், தமிழீழ ராணுவ இயக்கத்தின் தலைவரும் ஈழப் போராட்டத்தின் முன்னோடிகளுள் ஒருவருமான தம்பாப்பிள்ளை மகேஸ்வரனுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு இன்று யாழ்ப்பாணம் முனியப்பர் கோயில் முன்றலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் அஞ்சலி நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இதேவேளை கருப்பு ஜூலை வன்முறை இடம்பெற்று இன்றுடன் நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கொழும்பிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி கொழும்பு பொரளை பொது மயான சுற்று வட்டாரத்திற்கு அருகில் வடக்கு தெற்கு சகோதரத்துவம் எனும் அமைப்பின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் குடிசார் சமூகத்தினர் உள்ளிட்ட பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நாற்பத்தோரு வருடங்களுக்கு முன்னர் அன்று ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதியே ஆரம்பமான தமிழர்களுக்கு எதிரான கலவரங்கள், அடக்குமுறைகள் இவை அனைத்தும் tamil இன அழிப்பு என்று இன்று வரை நினைவு கூறப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தான் அன்றைய தினம் கொல்லப்பட்ட தமிழர்களை நினைவு கூர்ந்து இன்றைய தினம் கொழும்பு பொருளை பொது மயானத்திற்கு முன்னால் அமைந்திருக்கின்ற டட்லி சேனாநாயக்க சுற்றுவட்டத்தில் வடக்கு தெற்கு சகோதரத்துவம் அமைப்பினரால் ஒரு நினைவு கூறல் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பெரும்பாலான சிங்கள மக்கள் கலந்து கொண்டதோடு குறிப்பாக சிவில் செயற்பாட்டாளர்கள் இன்னும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து மெழுகுவர்த்தி விளக்குகளை ஏற்றி அன்று உயிரிழந்த, குறிப்பாக சொல்லப்போனால் அன்று கொல்லப்பட்ட தமிழர்களை நினைவு கூர்ந்து இன்றைய தினம் இந்த நினைவு நிகழ்வை நடத்தினார்கள். இந்த சுற்றுவட்டத்திற்கு அருகிலே ஏராளமான போலீசார், இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருப்பதையும் எங்களால் அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் எந்தவித இடையூறுமின்றி இந்த குழுவினர் இந்த நினைவு கூறல் நிகழ்வை செய்து முடித்தார்கள். ibc tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சமில்க சம்பத்துடன் நான் டில்ஷான் வின்சன்.
கொழும்பில் இருந்த தமிழர்களை திட்டமிட்டு வெளியேற்றும் வகையில் கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்றதாகவும் இதன்போது கொல்லப்பட்ட தமிழர்களின் பெயர் பட்டியல் குழப்பத்தில் ஈடுபட்டவர்களிடம் இருந்ததாகவும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை மா சக்திவேல் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கலவரத்தை அடுத்து தெற்கில் இருந்த அனைத்து தமிழர்களும் வடக்குக்கு இடம்பெயர்ந்ததாகவும் இதையடுத்து யாழ்ப்பாணம் தமிழர்களின் பாதுகாப்பான இடமாக மாறியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
tamil மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை மட்டும் கருப்பல்ல, இந்த நாட்டினுடைய சுதந்திரம் கருப்பு, இந்த நாட்டினுடைய யாப்பு கருப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட யாப்பு கருப்பு, அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட யாப்பு கருப்பு. இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு tamil மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை நடந்தது. அதே போன்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆண்டு நடந்தது, எண்பதாம் ஆண்டு நடந்தது, எண்பத்தி ஓராம் ஆண்டு நடந்தது. அதுவும் தெற்கிலே வகையில் நடந்தன. வடக்கிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு நூல் நிலையம் தீக்கிரையாக்கப்பட்டு அது சாம்பலாக்கப்பட்டது. இதுவும் இன அழிப்பில் ஒன்றுதான். எனவே இதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் வண்ணமாகத்தான் இராணுவத்தினர் அங்கு சாதாரண பொதுமக்களுக்கு செய்த கொடுமைகளுக்கு எதிராகத்தான் ஜூலை மாதம் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல் நடந்தது. ஆனால் ஜெயவர்தன திட்டமிட்டு பதவிக்கு வந்த நாள் தொட்டு tamil மக்களை அழிக்க வேண்டும் என்று தான் அவருடைய வேலை வேலை திட்டங்கள் இருந்தன. இதனை மையமாக வைத்து கொழும்பில் இருக்கின்ற தமிழர்களை துரத்த வேண்டும், தெற்கில் இருக்கின்ற தமிழர்களை துரத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இந்த முழு இலங்கையையும் தீயிட்டுக் கொளுத்தினார். அது மட்டுமல்ல, பொருளாதாரம் தமிழர்களுடைய கையில் இருந்தது கொழும்பிலே. அந்த பொருளாதாரத்தை பறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கலவரம் நடந்தது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்தில் tamil மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற கருப்பு ஜூலை கலவரத்திற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் மன்னிப்பு கோரியுள்ளது. அதேபோன்று கோவிட் காலப்பகுதியில் உயிரிழந்த முஸ்லிம் மக்களின் உடலங்கள் பலவந்தமான முறையில் தகனம் செய்யப்பட்டமைக்கும் அரசாங்கம் மன்னிப்பு கோருவதாக ஸ்ரீலங்கா நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
හිටපු අප කලින්
இந்த நாள் எமது நாட்காட்டியில் கருப்பு புள்ளியாக காணப்படுகின்றது.
කතා කරා.
அது கருப்பு ஜூலையாக கருதப்படுகின்றது.
ඊයේ දිනේදී අපි කැබිනට් මණ්ඩලයට කැබිනට් පත්‍රිකාවක් ඉදිරිපත් මමත් කටයුතු අමාත්‍ය අලි ශබ්‍රි මැතිතුමත් ඒ වගේම අමාත්‍ය තොණ්ඩමන් මැතිතුමත් අර පහුගිය කොවිඩ් කාලේ මුස්ලිම් ඉස්ලාම් පාක්ෂික ජනතාවගේ මරණ ආදාහනය කිරීමේදී අනුගමනය කරපු බලහත්කාර ප්‍රතිපත්තිය සම්බන්ධව ඒ පිළිබඳව පූර්ණ විද්‍යාත්මක පරීක්ෂණයක් කරලා ජල සම්පත් අමාත්‍යාංශයේ පත්වපු වාර්තාව පදනම් කරගෙන අපි ඒක ඉදිරිපත් කරේ.
இதற்கு முன்னர் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினரும் அதனை நினைவூட்டினார். நேற்று அமைச்சரவைக்கு நானும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியும் ஜீவன் தொண்டமானும் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்தோம். கோவிட் காலத்தில் உயிரிழந்த முஸ்லிம் மக்களது உடல்களை அடக்கம் செய்யும் போது பின்பற்றப்பட்ட பலவந்தமான கொள்கை தொடர்பாக இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பாக முழுமையான விஞ்ஞான ரீதியான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு நீர்வளங்கள் அமைச்சு வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையிலேயே அமைச்சரவை யோசனை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் பின்பற்றப்பட்ட கொள்கை தொடர்பாக அனைத்து முஸ்லிம் மக்களிடமும் மன்னிப்பு கோரும் யோசனை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ඒක නිසා ඒ අවස්ථාවේදී අනුගමනය කළ ප්‍රතිපත්තිය පිළිබඳව සියලුම ඉස්ලාම් ජනතාවට අපි සමාව ඉල්ලීමේ යෝජනාවක් ඊයේ කැබිනට් මණ්ඩලයට ඉදිරිපත් කරලා ඒක අනුමත කරා.
அனைத்து மக்களிடமும் நாம் எமது வருத்தத்தை தெரிவிக்கின்றோம். அதற்கு நாம் பொறுப்புடையவர்கள் அல்ல என்ற போதிலும் எமது அரசாங்கம் அப்போது இல்லாவிட்டாலும் அந்த தருணத்தில் இடம்பெற்ற விடயங்களுக்காக எமது வருத்தத்தை தெரிவிக்கின்றோம்.
අපි කනගාටුව ප්‍රකාශ කරන සියලුම ජනතාවට අපි ඒකට වග කිය යුතු අය නොවුනත් අපේ ආණ්ඩුවේ තත්ත්වය නොදැනුවා වුණත් අපි ඒ අවස්ථාවේදී වෙච්ච දේ පිළිබඳව අපේ කනගාටුව අපි මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
அதே போன்று நாற்பத்தொரு வருடங்களுக்கு முன்னர் பாரிய விளைவுகளுக்கு வித்திட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதி, அதாவது இன்று போலொரு தினத்தில் கருப்பு ஜூலை சம்பவங்கள் இடம்பெற்றன.
ඒ වගේම අවුරුදු හතළිස් එකක් ගත වෙන දින අපේ රට අඳුරු යුගයකට ඇදලා දැමීමට හේතු පාදක වුණ එක්දාස් නවසිය අසූ තුනේ ජූලි විසි තුන් වෙනිදා අද වගේ දිනයක අවුරුදු හතළිස් එකකට පෙර අපේ රටේ අඳුරුම කාල පරිච්ඡේදය සනිටුහන් කරා.
அந்த காலப்பகுதியில் நாங்கள் அரசியலில் ஈடுபடவில்லை. இருப்பினும் நாட்டு பிரஜை என்ற ரீதியிலும் பொறுப்புடைய சட்டத்திற்கு மதிப்பளிக்கும் அமைச்சர் என்ற வகையிலும் நாற்பத்தொரு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற விடயங்களுக்காக தமிழர்களிடம் மன்னிப்பு கோருகின்றேன்.
இதேவேளை அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தமூடாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நிறைவேற்றுத்துறையின் ஒரு சில அதிகாரங்களும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பொறுப்பாக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ள விஜயதாச ராஜபக்ச தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தல் சட்டம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அண்மையில் எழுத்து மூலமாக அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சட்டம் குறித்து அரசியல் கட்சிகளுடனும் சுயாதீன தரப்புகளுடனும் தெளிவுபடுத்துவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பால் தேர்தல்கள் ஆணைக்குழு சுயாதீனமாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ள விஜயதாச ராஜபக்ச ஆணைக்குழுவின் சுயாதீனத்திற்கு எதிராக செயற்படும் தரப்பினருக்கு எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கும் அதிகாரம் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பேராதனை வைத்தியசாலையின் மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பான விடயங்களை வெளிக்கொணர்ந்த நிலையில் வைத்திய அத்தியட்சகர் பதவியிலிருந்து தரமிறக்கப்பட்டு மருத்துவ அதிகாரியாக தரமிறக்கப்பட்டுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக இருந்து மருத்துவர்களது குறைபாடுகள் தொடர்பாகவும் நிர்வாக சீர்கேடுகள் தொடர்பாகவும் பல்வேறு தகவல்களை வெளிக்கொண்டிருந்தார். குறித்த விடயங்கள் தொடர்பில் எந்தவித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த நிலையில் பேராதனை மருத்துவமனைக்கு தற்காலிகமாக மருத்துவ அதிகாரியாக நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தனது முகநூலில் பதிவிட்டுள்ள வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, சுகாதார அமைச்சு தனது மருத்துவ நிர்வாகத்தை பறித்து பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக தரமிறக்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் குறைபாடுகளை வெளிப்படையாக விவாதித்த ஒருவருக்கு இது முறையான தண்டனையாக கருதுகிறேன். திணைக்கள விசாரணை இன்னும் முடிவடையவில்லை என கூறியுள்ளார். உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்துள்ள போதிலும் மக்கள் போராடி வருகின்றனர். வைத்தியசாலை ஊழலை வெளிக்கொண்டு வந்ததற்காக பரிசு வழங்கப்படுகின்றது. ஊழல் செய்த அனைத்து நபர்களுக்கும் அவர்கள் செய்து வரும் விஷயங்களை மறைத்தும் வருகின்றனர். ஆனால் உண்மையை உரக்க பேசுபவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்றும் பதிவிட்டுள்ளார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அச்சகரான அர்ச்சுனாவை இன்று செவ்வாய்க்கிழமை ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்துக்கு அழைத்து சென்றுள்ளார்.
யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் புதிய நிர்வாக குழு தெரிவு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சங்கத்தின் புதிய தலைவராக தொடர்ந்தும் சிவபாதம் இளங்கோதை தெரிவு செய்யப்பட்ட நிலையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
யாழ் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் புதிய நிர்வாக குழு தெரிவு இன்றைய தினம் திருமறை கலாமன்ற கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்றது. புதிய நிர்வாக குழு தலைவராக சிவபாதம் இளங்கோதையும், செயலாளராக நீ மேரி ரஞ்சினியும், உபதலைவராக சு கஜேந்திரனும், உப செயலாளராக புஷ்பலதாவும் மற்றும் பொருளாளராக விஜயபாமாவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டனர். இதனையடுத்து ஏற்கனவே செயற்பட்ட நிர்வாக குழுவானது தமது பொறுப்புகளை புதிய நிர்வாக குழுவிடம் ஒப்படைத்துள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி வேண்டி தொடர்ந்தும் தாம் செயற்பட உள்ளதாகவும், தம் மீது சர்வதேச நாடுகள் கரிசனை கொண்டு தமக்கான நீதியினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் புதிய தலைவர் இளங்கோதை தெரிவித்துள்ளார்.
அனைவரும் ஒன்று சில திரள வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக நாங்கள் பயணிக்க வேண்டும். நாங்கள் எல்லா இப்போ எங்களோட மாவட்டம் யாழ் மாவட்டத்தில் மாத்திரமில்லை, நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் எங்கட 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 தீப்பதியிலிருந்து சகல அனைத்து இருந்து எங்கட எங்கட பாதிக்கப்பட்ட மக்கள், பிள்ளைகளை காணாமல் கொடுத்ததோ கணவன்மாரை காணாமல் கொடுத்ததோ பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நாங்கள் பொதுக்கூட்டத்தையும் வச்சு நாங்கள் என்னன்னு சொன்னால் ஐநாவுக்கு இவ்வளோ காலமும் நாங்கள் நாங்கள் எந்த ரோட்டில் நின்று இவ்வளோ போராட்டங்கள் எல்லாம் செய்து வரோம். ஐநா வந்து செவி மடிக்கிறதாக இல்லை. ஏனென்னு சொன்னால் எங்களோட பலம் குறைவு. எங்களோட பலம் வந்து ஒற்றுமையாக பலமாக வர வேண்டும் என்றாதான் இப்போ எங்களோட எங்களோட பிரச்சனை. நாங்கள் வந்து இப்போ இப்போ செப்டம்பருக்கு இப்போ வரும் எதிர்வரும் செப்டம்பருக்கு இப்போ ஐநா தொடருக்கு நாங்கள் எங்களோட எங்களோட பலத்தை முழுமையாக எங்களோட பலத்தை காட்ட வேண்டும். எங்களோட பிரச்சனைகளை அங்கே கொண்டு செல்ல வேண்டும். அதனால எங்களோட மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருமித்து ஒரு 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 குரலில் ஒரு குடையில் நிற்க வேண்டும் என்று நான் அனைவரையும்.
குறித்த நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் உறுப்பினர்கள், யாழ் மாவட்ட அருட்சகோதரிகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து இதுவரை தமது கட்சி தீர்மானம் எதனையும் மேற்கொள்ளவில்லை என அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனிநபர் என்ற அடிப்படையில் அல்லாமல் கட்சி மற்றும் கொள்கை ரீதியிலேயே ஜனாதிபதி வேட்பாளரை தமது கட்சி தெரிவு செய்யும் என பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச மற்றும் கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் தலைமையில் இன்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பது தொடர்பாக பல்வேறு கோணங்களில் கேள்விகளை தொடுத்தனர்.
අපි ඉතින් තාම
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பேச்சு நடத்தினோம். யார் வேட்பாளர் என்பதை நாம் இதுவரை தீர்மானிக்கவில்லை. சரியான நேரத்தில் வேட்பாளரை முன்னிறுத்துவோம். வெற்றி பெறும் வேட்பாளரை முன்னிறுத்துவோம். பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராகவும் அவர் இருக்கலாம். ரணிலை முன்னிறுத்துவதும் விடயமும் பேச்சுக்களிலேயே உள்ளது. ஆகவே அது குறித்து எனக்கு தெரியாது. தேர்தல் கட்டாயம் நடைபெறும். இருபத்தி இரண்டாவது திருத்தத்துடன் தேர்தல் பிற்போடப்படுமா என்பது எனக்கு தெரியாது. தேர்தல் பிற்போடப்படாமல் நடத்தப்படும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். பொதுஜன பெரமுனவின் வெற்றிக்கான நம்பிக்கை உயர்ந்ததாக உள்ளது. எனது மனதில் உள்ளவரை நான் தற்போது கூற மாட்டேன். நாமலை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவது குறித்து அவரிடமே கேளுங்கள். அதனை என்னிடம் கேட்க வேண்டாம்.
මල්ලා හිතන් ඉන්නවා.
பேரளவில் மூன்றாம் தரப்பில் உள்ளவர் ஒருவர் முன்மொழியப்பட்டுள்ளார். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் அது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும். ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிகமானவர்கள் ஆதரவளித்தாலும் வேறு சில விருப்பங்களும் உள்ளன. ரணிலுக்கு பெரும்பாலானவர்கள் ஆதரவளிப்பதாக சிலர் கூறுகின்றனர். ரணிலை நிறுத்தக்கூடாது என மற்றொரு தரப்பினர் கூறுகின்றனர். ஆகவே பேச்சு நடத்தி முடிவொன்றை கூறுகின்றோம். கட்சி இரண்டாக பிளவுபடவில்லை. எனினும் இரண்டு வேறுபட்ட எண்ணங்கள் உள்ளன. கோட்டாபய ராஜபக்சவை நிறுத்தும் போதும் இரண்டு எண்ணங்கள் இருந்தன. கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் இந்த நாட்டின் நலன் குறித்து சிந்தித்து தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். தனிப்பட்ட ரீதியாகவோ குறுகிய காலத்திற்கானதாகவோ அந்த தீர்மானம் இருக்காது. ஆகவே கட்சி என்ற அடிப்படையில் தீர்மானத்தை மேற்கொள்வோம். தனிப்பட்ட ரீதியான முடிவுகள் மேற்கொள்ளப்படாது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு ஒருவரை நியமிப்பதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்காவின் பொதுஜன பெரமுனவின் பனிரெண்டு மாவட்டங்களின் தலைவர்கள் தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த கலந்துரையாடலில் பன்னிரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள் பங்கேற்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொழும்பு மலலசேகர மாவட்டத்தில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவரின் இல்லத்தில் பொதுஜன பெரமுனவின் பனிரண்டு மாவட்ட தலைவர்கள் பங்கேற்று விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்றிரவு இடம்பெற்றதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த கூட்டத்தில் பெரும்பான்மையினரின் கருத்துக்கு எதிராக சென்று கட்சி வேறு வேட்பாளரை நியமித்தால் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏறக்குறைய எழுபத்து ஐந்து பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அவர்கள் பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசாரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான அமைப்பு ரீதியான செயற்பாடுகளை மாவட்ட மட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டு முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
அம்பாறை மாவட்டத்தில் உள்ள tamil மக்கள் அரசியல் மற்றும் அபிவிருத்தி பணிகளை பெற்றுக்கொள்வதில் பின்னடைவுகளை எதிர்கொண்டு வருவதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அரசியலில் தெளிவற்றவர்களாக காணப்படுவதே இதற்கான காரணம் என கூறிய அவர், எதிர்காலத்தில் மக்கள் சிந்தித்து தமது வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என திருக்கோவில் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் அவர் தெரிவித்தார்.
மாவட்டத்தில் இருக்கிற tamil மக்களுக்கு பிரயோஜனம் கிடைக்குது கிடைக்குது பிள்ளையான் அமைச்சர் இருக்கிறார், வியாழேந்திரன் அமைச்சர் ரெண்டு பேர். நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரயோஜனங்கள் கிடைக்குது, tamil மக்களுக்கு கிடைக்குது. அங்கே வந்து நாங்கள் இருக்கிறோம் அரசாங்கத்தில். யாழ்ப்பாணத்தில் இருக்க மக்களுக்கு கிடைக்குது, அங்கே டக்ளஸ் தேவானந்த மினிஸ்டர் இருக்கிறார். இப்போ அம்பாறையில் இருக்கவங்க நீங்கள் என்ன பாவம் ஓட்டு போடுறீங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும், ஆனால் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஒன்றும் சரியாக ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க, உங்களோட பிரதிநிதியை கொண்டாட மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது வந்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அப்படி தப்பித்தவறி ஒரு பிரதிநிதி வந்தாலும் எல்லாருமே அரசாங்கத்துக்கு எதிராக வந்து விதாண்டவாதம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அரசாங்கம் கொடுக்குற எந்த விதமான சலுகை, மக்கள் கொடுக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்க மாட்டேங்குது, வந்து போய் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால உங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. இதனால யாருக்கு நஷ்டம்? கடைசியாக வந்து இங்கே இருக்க tamil மக்கள் தான் நஷ்டம் நான் நினைக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு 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 சாதாரண ஒரு இட பிரச்சனை, கண்ணகர் கிராமம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுல இருந்து இருக்கிறாங்க. இருபது வருஷம் காணி கிடைச்சாங்க. இப்போ நான் வந்து சத்தம் போட்டு உடனே பிரித்து கொடுத்தேன். ஒரு நாள் எனக்கு செய்ய முடிஞ்சுச்சுன்னா உங்களில் ஒரு பார்லிமெண்ட் எம்பியோ ஒரு அமைச்சரோ இங்கே வந்திருந்தா அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அரசியல் ரீதியில் ஒரு தெளிவான முடிவு இல்லாமல் இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். கடந்த காலங்களில் தேர்தல் முடிவுகள் பார்த்தேன். நல்ல வேலைக்கு சிங்கள மக்கள் வீரசிங்க எம்பியை கொண்டாந்தனால நான் அவரோட ஓட்டிங் பேட்டர்ன் பார்த்தேன். இங்கே வரும்போது ஒவ்வொரு எம்பியோட ஓட்டிங் பேட்டர்ன் எடுத்து பார்த்தேன். அவருக்கு திருக்கோயிலாம் பெருசாக ஓட்டு விழுது, அவருக்கு அம்பாறை அந்த பகுதியெல்லாம் வந்து நல்ல வேலைக்கு அவங்க ஓட்டு போட்டனால இன்னைக்கு அதில் வந்து நம்ம மக்களுக்கு வந்து இங்கே வந்து பிரயோஜனங்கள் கிடைக்குது. அவங்களும் வந்து உங்களை மாதிரி இல்லை இல்லை விதாண்டவாதம் பேசி நாங்கள் இப்படி இருப்போம் அப்படி இருப்போம்னு ஓட்டு போட்டிருந்தா இன்னைக்கு இந்த சேர் கூட வந்திருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். சில பேருக்கு அது தப்பாக தெரியும், சில பேருக்கு கரெக்டாக இருக்கும். அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு மனசு தோன்றது நான் உங்களுக்கு சொல்றேன், நான் உதவி செய்வேன். ஆனால் உங்களில் ஒரு மக்கள் பிரதிநிதி வரலன்னா அது எதுவுமே என்றைக்குமே செய்ய முடியாது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய காலத்துக்கு ஏற்ற சூழ்நிலை நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க.
நிகழ்நிலை காப்பு திருத்த சட்ட மூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நிகழ்நிலை காப்பு சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள தீர்மானத்திற்கு இணங்க குறித்த சட்டமூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டம் தற்போது வலுவுடையதாக காணப்படுகிறது. குறித்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு முன்னர் துறைசார் நிபுணர்கள் சட்டமூலத்தின் ஒரு சில பிரிவுகள் பற்றிய திருத்தங்களை முன்மொழிந்த போதிலும் குழுநிலை விவாதத்தின் போது அவ்வாறான திருத்தங்களை சட்டமூலத்தில் உட்சேர்த்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. அதற்கமைய குறித்த திருத்தங்களை உள்ளடக்கி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க நிகழ்நிலை காப்பு சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டு பனிரெண்டு அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க சட்ட வரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த சட்டமூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
பங்களாதேஷில் நிலவும் கலவரங்களுக்கு மத்தியில் அங்குள்ள இலங்கை தொழிலாளர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் உரையாற்றிய மனுஷ நாணயக்கார பங்களாதேஷில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் எந்த ஒரு போராட்டத்திலும் கலவரங்களிலும் பங்கேற்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
பங்களாதேஷின் அரச பணிக்கான ஒதுக்கீட்டில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர்களின் புதல்வர்கள் மற்றும் பேரப்பிள்ளைகளுக்கு முப்பது வீதம் ஒதுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். நாளாந்தம் தீவிரமடைந்து வரும் இந்த போராட்டம் காரணமாக இதுவரை நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலையில் பங்களாதேஷில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் ஸ்ரீலங்கா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சில் பதிவு செய்து சுமார் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஐந்து பேர் வேலைவாய்ப்புக்காக பங்களாதேஷிற்கு சென்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூறு பேர் பயிற்சியாளர்களாகவும் நூற்று நாற்பத்தி ஐந்து பேர் குறைந்த திறன் கொண்ட தொழிலாளர்களாகவும் பங்களாதேஷிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தற்போது பங்களாதேஷில் தொடரும் பதற்ற நிலை காரணமாக எந்தவொரு இலங்கையரும் பாதிக்கப்படவில்லை என அங்குள்ள இலங்கை தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளதாக மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்துடன் பங்களாதேஷில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் நாடு திரும்ப விரும்பினால் அதற்குரிய நடவடிக்கைகள் அங்குள்ள இலங்கை தூதரகத்தால் முன்னெடுக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இதேவேளை பங்களாதேஷில் உள்ள இலங்கை மாணவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் விரும்பினால் அவர்கள் மீண்டும் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடற்றொழில் நடவடிக்கைகளுக்காக சென்ற இரண்டு விசை படகுகளையும் அங் அதிலிருந்த ஒன்பது கடற்றொழிலாளர்களையும் எல்லை தாண்டி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் குறித்த தரப்பினரை இன்று ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் ராமநாதபுரம் மாவட்டம் கடற்பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக வீசிய சூறைக்காற்று காரணமாக கடத்தொழிலாளர்களுக்கு கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடை நேற்றைய தினத்துடன் நிறைவடைந்திருந்த நிலையில் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று நானூற்றி முப்பது விசைப்படகுகளில் ஆயிரக்கணக்கான கடத்தொழிலாளர்கள் கடலுக்கு சென்றுள்ளனர். இதையடுத்து குறித்த கடத்தொழிலாளர்கள் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஈசாக்கு ராஃபின் மற்றும் செல்வகுமார் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகையும் அதிலிருந்த ஒன்பது கடத்தொழிலாளர்களையும் எல்லை தாண்டி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேசன்துறை கடற்கரை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் முதல்கட்ட விசாரணைகளின் பின்னர் அவர்கள் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு பின் இந்திய கடத்தொழிலாளர்கள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே நேற்று நள்ளிரவு ராமேஸ்வரம் கடத்தொழிலாளர்கள் கச்சத்தீவுக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அவர்களை கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட விடாது ஸ்ரீலங்கா கடற்படையினர் விரட்டியடித்துள்ளனர். இதன்போது ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த அந்தோணிதாஸ் என்பவரின் படகின் மீது ஸ்ரீலங்கா கடற்படையின் சோதனை கப்பல் மோதியதில் படகின் பின்பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளது. எனினும் குறித்த படகில் இருந்த கடத்தொழிலாளர்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு நினைவு. tamilar தாயகம் மற்றும் புலம்பெயர் நாடுகளில் நீதிகோரும் நிகழ்வுகள். பதவி இறக்கத்துடன் மருத்துவர் அர்ச்சனாவுக்கு பேராதனை மருத்துவமனையில் நியமனம். ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவருடன் இன்று நாடாளுமன்றத்திலும் சந்திப்பு. ரணிலுக்காக பிளவுபட்ட ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுன பனிரெண்டு மாவட்ட தலைவர்கள் ரணிலை ஆதரிக்க கொழும்பில் மந்திராலோசனை. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் பழிவாங்கப்பட்ட தமிழகம். கூட்டணி ஆட்சிக்கு துணை புரியும் ஆந்திரா மற்றும் பீகாருக்கு மட்டும் சிறப்பு திட்டங்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் பாரிஸில் மிகப்பெரிய பாதுகாப்பு வலயம். வெள்ளியன்று ஆரம்பிக்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக கடும் கண்காணிப்பு. ஜனநாயக கட்சியின் பெரும் ஆதரவுடன் பரப்புரையில் குதிக்கும் கமலா ஹாரிஸ். எதிர் பரப்புரை வியூகத்துடன் கருத்தியல் தாக்குதல் தொடுக்கும் ட்ரம்ப் தரப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.